ஆ.
சரி, இறக்கி விடுறேன்.
சரி, அதான் பண்ணு.
ಕಡಲೆಕಾಯಿ.
ஆ.
ಕಡಲೆಕಾಯಿ, ಒಂದು, ಎರಡು, ಮೂರು, ನಾಲ್ಕು, ಐದು, ಆರು, ಏಳು, ಎಂಟು ಕಡಲೆಕಾಯಿ.
இங்க தமிழ்ல ஆட்டாடுறாங்களா இல்ல ஹிந்தில ஆட்டாடுறாங்களா? கன்னடால ஆட்டாடுறாங்க. எப்படியா பையா?
அங்க அந்த வியாபாரம் பண்ண எடுக்கும்.
ஆ, எடுக்கும்.
பெங்களூர்ல.
ஆ.
ಒಂದು குட்டி ಎಷ್ಟು?
டேய், ஒரு எஷ்டம் தேவை அப்படின்னு சொல்லு.
என்னடா?
ஆ.
வியாபாரம் பண்ற.
ஆ.
நல்ல வியாபாரம் பண்ற.
நல்ல வியாபாரம்.
நல்ல வியாபாரம் பண்ண.
ஓடு ஓடு ஓடுது.
எங்க எங்க ஓடுது?
அதான் வியாபாரம்.
அந்த ஏற மத்திய பொண்டாட்டி ஊர் நாட்டுல வயசு போச்சா?
ஓ, அப்படியே வயிற்றுக்கிட்டு வந்து போச்சு.
இல்ல, தூக்கிக்கிட்டே வந்து போச்சு. ஏன்னா,
ஆ.
பையா, பையா.
பையா, பையா.
கம்மியாடி.
ஆ, கம்மியாச்சு. பொண்டாட்டி வயசுக்கு வந்தாங்க. பத்துல தேவடியா பையன் பொறுப்பாக்கும் அனாதி மரம் புளியா மரம் அப்படின்னு உங்க அம்மா காரி போன பண்ற அனுப்புறா. சீட்டு மூலியமா அனுப்புறா.
ஆனா நீ பொறுமை மரம் சம்பாதிக்க மரம்.
ஆ.
சம்பாதிக்க முடியுமா?
ஆமா.
என்ன பண்ண?
அந்த அதெல்லாம் ஒரு நேரம் தான். ஆ.
ஒரு 55 மணியார் பண்ணிட்டேன்.
55,000 ரூபா.
மணியார் பண்ணிட்டேன்.
பண்ணிட்டேன்.
என்னம்மா?
ஆ.
ஊர்ல.
ஆமாமா, ஊர்ல வர முடியாது. இங்க அம்மா வியாபாரம் ஓடுது. நாங்க பிஸியா இருக்கேன், வர முடியாது. அது வயசுக்கு வந்தா போதும், எவனா ஈத்து போனா போதும் அப்படின்னு மணியாட அனுப்பிச்சு விட்றான்.
எவனா ஈத்து போய் போடுவாங்க. அது இல்லாத மச்சான், 100 ரூபா தனியா அனுப்பிச்சு.
ஆ. 100 ரூபா தனியா.
என் பொண்டாட்டி ஐயா பொண்டாட்டி.
அதே பொண்ணாச்சு ஏன்னா பியா புண்ணாக வாங்கி தின்னும். சொல்லு மாமா.
என்ன பண்ண?
ஆ.
பொண்டாட்டியை பார்க்கணுமே.
பொண்டாட்டி பார்க்கணுமே.
அவன் நினப்ப பாரு.
நினைப்ப பாரு.
நம்ம ஆம்பளையா?
ரொம்ப ஆம்படியா.
ஆமா, இது.
காசு ஆம்படியா. போயிட்டாங்க. வர முடியுமா அண்ணா? நம்ம பொறுமா, நம்ம ஆம்படியா நம்மளுக்கு காசு அனுப்பிச்சு நம்ம பக்கத்து வீட்டுக்காரனால லைன் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிக்கிறான். சரி, சொல்லு மாமா.
என்ன பண்ண?
ஆ.
இந்த 100 ரூபா அனுப்புற பாரு.
100 ரூபா.
அதெல்லாம் ஒண்ணா சேர்ந்து எங்க வீட்டு மூணாவது பெரிய வீடு.
ஆ. ஓ, மூணாவது வீடு பெரிய வீடு. அதான் அமுத்து மூடு.
நடுப்பையன் வாட்டமா இருப்பான்.
அத பாட்டும் சாட்டமா என்ன மாதிரி இருப்பானா?
நான் அம்மா பாடி நீ அவனை கணக்கு பண்ணி ஒரு ஆம்பளை பிள்ளை பெற்று வச்சுட்டா.
ஆ. ஓ, ஆம்பளை புள்ள. ஆ.
பையா, பையா.
ஐயா பையா, உன் பொண்டாட்டி எங்க போனானே தெரியல. நீ கல்யாணம் பண்ணும் வரல, வயசுக்கு வந்து வரல, எங்கேயா பார்த்து ஆராய்ஞ்சு ஒரு ஆம்பளை புள்ள ஆண் சிங்கமா என்ன மாதிரி பெத்து வச்சுக்கிறான் அப்படின்னு உங்க அம்மா காரி போன அனுப்புறான்.
புண்ணியமா இல்ல?
ஆ.
புள்ளைய பார்க்கணுமே.
ஆ.
என்ன பண்ண?
அவ்வளவு ஆசை.
ஆ, நேரா சிட்டி மார்க்கெட்டு போன.
ஆ. என்ன மார்க்கெட்?
City market.
City மார்க்கெட்ல அது என்னமா விடு. City market.